Urvashi Parvathi ரெண்டு பேருமே டைலாகே பேசாம எக்ஸ்பிரஷன்ஸ்லேயே கையாளுற அந்த மொமெண்ட்ஸ் எல்லாமே அல்டிமேட்டுன்னு சொல்லணும். படம் முழுக்க மழை, வெள்ளம் இப்படி தான் இருக்கும். ஸோ படத்துடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ளொழுக்கு அப்படிங்கதான். அதாவது 2024ல ரிலீஸ் ஆன மலையாளம் மூவி தான் இது. ஸோ உள்ளொழுக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை நீரில் நிறைந்துள்ள ரகசியங்கள் போல் அப்படிங்கிறது. So intense and serious family drama, scene by scene கடினமான உண்மைகளை போட்டு உடைக்கிறது நம்மளை ஜர்க் ஆக்கிட்டே இருக்கும். ஸோ மேக்கிங், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பக்கா ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கேரக்டர்களை சரியாக தேர்வு பண்ணது தான் இந்த படத்துடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லணும். கிளைமேக்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்தாலும் கூட படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். ஸோ Amazonprimeல இந்த படத்தை பார்க்கலாம். Thank you.